காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, வேத மதம் பிரிவில் ஹிந்து மதத்தின் ஆதார நூல்கள் பகுதி 16, நம் அறியாமை. உலகத்தில் புஸ்தகங்கள் நிறைய இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறது. ஒவ்வொரு மதத்தினரும் ஏதாவது ஒரு புஸ்தகத்தை தான் நிரம்பவும் கௌரவமாக வைத்திருக்கிறார்கள். எல்லா புஸ்தகங்களே ஆனாலும் ஒரு புஸ்தகத்தை விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். அதில்தான் ஜன்மம் கடைத்தேறும் வழிகள் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அந்த புஸ்தகத்துக்கு பூஜை செய்கிறார்கள், நமஸ்காரம் செய்கிறார்கள். சில மதஸ்தர்கள் அந்த புஸ்தகத்திற்கே தனியாக கோயில் கட்டி வணங்குகிறார்கள். சீக்கியர்கள் அவ்வாறு செய்து வருகிறார்கள். அவர்களுடைய மத புஸ்தகத்தை அவர்கள் கிரந்த சாஹேப் என்று மரியாதையாக சொல்லுவார்கள். இப்படி ஒவ்வொரு மதத்தினரும் தங்கள் தங்கள் ஆத்ம க்ஷேமத்திற்கு வேண்டிய மார்க்கங்களை சொல்லும் ஒவ்வொரு புஸ்தகத்தை பெற்றிருக்கிறார்கள். இவையெல்லாம் ஒரு மத ஸ்தாபகரின் பெயரில் இருந்தாலும் வாஸ்தவத்தில் பரமாத்மாவின் வாக்கேதான், பகவானின் ஆக்ஞைதான் அந்தந்த மத ஸ்தாபகர் வழியாக வந்தது என்கிறார்கள். இதனால் இவற்றை ரிவீல்டு டெக்ஸ்ட் என்கிறார்கள். இதையே நாமும் அபௌருஷேயம் என்கிறோம். புருஷர்கள், அதாவது மனிதர்கள் தாமே செய்வது பௌருஷேயம். இப்படி இல்லாமல் பரமாத்மாவே மனிதனை கருவி மாத்திரமாக கொண்டு வெளியிடுவது அபௌருஷேயம். சரி, நம்முடைய வைதிக மதத்திற்கு ஆதாரமாக எந்த புஸ்தகம் இருக்கிறது? மற்ற மதஸ்தர்களை உங்கள் மத புஸ்தகம் எது என்று கேட்டால் அவர்களுக்கு சந்தேகமில்லாமல் இன்னது என்று தெரியும். கிறிஸ்தவர்கள் பைபிள் என்பார்கள், முகமதியர்கள் குரான் என்பார்கள், பௌத்தர்கள் திரிபிடகம் என்பார்கள், பார்சியர் ஜெண்டவஸ்தா என்பார்கள். நம்மை கேட்டால் இந்த காலத்தில் சைவர், வைஷ்ணவர், துவைதி, அத்வைதி இன்னும் நம் தேசத்தில் இருக்கப்பட்ட பல சம்பிரதாயத்தினருக்கும் பொதுவாக எந்த மத புஸ்தகம் இருக்கிறதென்றால் எல்லோரும் சேர்ந்து எந்த ஒன்றை சொல்லலாம் என்பதே தெரியாமல் விழிக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. மற்ற ஜனங்களுக்கு எந்த மதத்தில் ஜனனம் ஏற்பட்டிருக்கிறதோ அந்த மதத்தை பற்றி பள்ளிக்கூடத்திலேயே சொல்லிக் கொடுக்கிறார்கள். அல்லது மத படிப்பை முதலில் 2 அல்லது 3 வருஷங்கள் படித்துவிட்டு அப்புறம் லௌகீக படிப்பை படிக்கிறார்கள். அதனால் சிறு பிராயத்திலேயே அவர்களுக்கு மதத்தை பற்றிய ஞானம் ஏற்பட்டு விடுகிறது. நம்முடைய மதத்தில் மதத்தை பற்றி படிப்பதே கிடையாது. அப்படி படிக்காததனால் என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கிறது? வேறு எந்த மதத்துக்காவது ஆள் வேண்டுமானால் நம்முடைய மதத்திலிருந்து பிடித்து கொண்டு போகிறார்கள். மற்ற மதஸ்தர்கள் தங்கள் மதத்திலிருந்து வேறொரு மதத்திற்கு போவதில்லை. காரணம், பால்யத்திலிருந்தே மத சாஸ்திரங்களை அவர்கள் படிக்கிறார்கள். அதனால் அதனிடம் பற்று ஏற்படுகிறது. நாமோ பால்யத்தில் கொஞ்சம் கூட எட்டி பார்ப்பதில்லை. என்ன வாசித்தாலும் ஏறாத வயதில் நாம் வாசிக்கிறோம். நம்முடைய மத புஸ்தகங்களை நாமே தூஷிக்கிறோம், அழிக்கிறோம். நம் படிப்பெல்லாம் வெள்ளைக்கார முறையில் உள்ள படிப்பு, பேச்சு, டிரெஸ், நடவடிக்கை எல்லாமே வெள்ளைக்காரர்களைப் போல இருக்க வேண்டும் என்பதுதான் நம் ஆசை.
சுதந்திரம் வந்த பிறகும் இப்படியேதான் இருந்து கொண்டிருக்கிறோம். முன்னை விட அதிகமாக வெள்ளைக்கார நாகரிகத்தையே நாம் வாழ்முறையாக்கி கொண்டிருக்கிறோம். ஸ்வதேசியம், பாரத நாகரிகம், நம்முடைய தனி பண்பாடு என்று பேசுவதில் மட்டும் குறைவில்லை. உள்ளே பரதேசியாக இருந்து கொண்டு வெளியில் சுதேசி பேச்சு பேசி என்ன பிரயோஜனம்? உள்ளும் புறமும் சுதேசியமாக இருப்பதென்றால் நம் தேசத்துக்கு முதுகெலும்பாக அனாதி காலம் தொட்டு இருந்து வருகிற மத விஷயங்களை பால்யத்திலேயே சொல்லிக் கொடுத்தால்தான் அது சாத்தியமாகும். செக்யூலர் ஸ்டேட்டில், அதாவது மதச்சார்பற்ற ராஜாங்கத்தில் இதற்கு வழி பண்ணி தர முடியவில்லை. அதனால் பழைய வெள்ளைக்கார படிப்பே தொடர்ந்து வந்திருக்கிறது. அதில் சொல்லிக் கொடுப்பதெல்லாம் நம்முடைய சாஸ்திரங்கள் சூப்பர்ஸ்டிஷியஸ், அதாவது மூட நம்பிக்கை என்பதுதான். இதனால் நம் மதத்துக்கு ஆதாரமான புஸ்தகம் என்ன, இந்துக்கள் என்ற பெயருள்ள சகலருக்கும் பொதுவாக என்ன இருக்கிறது என்று கேட்டால் கூட பதில் சொல்ல தெரியாத நிலையில் இருக்கிறோம். விஷயம் தெரியாதவர்கள் மட்டம் தட்டினாலும் இதர தேசங்களில் உள்ள விஷயம் தெரிந்தவர்களும் ஆத்ம சாதகர்களும் நமது ஆத்ம வித்யையை, அதாவது லௌகீகம் என்று தோன்றுகிற வித்யைகள் கூட நம் தேசத்தில் ஆத்ம அபிவிருத்திக்கே சாதனமாக இருப்பதால் நம்முடைய அரசியல் சாஸ்திரம், எக்கனாமிக்ஸ், நாட்டிய சாஸ்திரம் உள்பட எல்லாம் ஆத்ம வித்யை தான் என்று பாராட்டுகிறார்கள். தேடி தேடி எடுத்துக்கொண்டு போய் டிரான்ஸ்லேட் பண்ணி வைத்துக் கொள்கிறார்கள். எனவே லோகத்தில் நமக்கு ஒரு கௌரவம் வேண்டுமானால் அது எதனால் நமக்கு தன்னால் பிறரது மரியாதை கிடைக்கிறதோ அந்த சாஸ்திரங்களில் நம் அறிவை விருத்தி பண்ணிக்கொள்வதால் தான் ஏற்படும். சயின்ஸிலும் டெக்னாலஜியிலும் மற்றவர்களுக்கு மேல் நாம் பண்ணி கௌரவம் பெற முடியாது. அப்படியே இரண்டொருத்தர் நம்மில் நோபல் பிரைஸ் வாங்கினாலும் இதனால் நாம் பூரிக்கலாமே தவிர லோகம் பூரிக்காது. சயின்ஸும் டெக்னாலஜியும் நிறைவு தரவில்லை என்று நாம் ஹிந்துக்களிடம் போனால் அவர்கள் பிலாசபியை விட்டுவிட்டு இதில் வந்து விழுந்திருக்கிறார்களே என்றுதான் நினைக்கிறார்கள். இந்தியாவில்தான் மற்ற அத்தனை தேசங்களின் மகான்களை கூட்டினாலும் அதைவிட ஜாஸ்தியான மகான்கள் தோன்றி ஆத்ம ஆனந்தத்தை அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் நம் பெருமை. அதற்கு ஆதாரமாக அவர்கள் கொடுத்து போயிருக்கிற சாஸ்திரங்களை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப குறைவான காரியம். நமக்கு ஆதாரமான மத புஸ்தகத்தின் பெயரே தெரியவில்லை. தெரியாததால் என்ன மோசம், தெரிந்து கொள்வதால் என்ன லாபம் என்று கூட கேட்கிறோம். பாரத நாகரிகம் என்று லோகம் பூராவும் கொண்டாடுகிற பெரிய சம்பிரதாயத்தின் வாரிசுகளாக வந்திருக்கிற நாம் இப்படி இருக்கலாமா? நம் பண்பாடு என்னவானால் என்ன, பணம்தான் பெரிசு என்று கண்டம் கண்டமாக பறந்து கொண்டிருக்கலாமா? இப்படி மற்ற தேசங்களுக்கு போனவர்கள் பல பேர் என்னிடம் வருகிறார்கள். நாங்கள் போயிருக்கிற தேசங்களில் உள்ளவர்கள் எங்களிடம் நம் மதத்தை பற்றி கேட்கிறார்கள். வேதத்தை பற்றி, உபனிஷத்தை பற்றி, கீதையை பற்றி, யோகத்தை பற்றி, கோவில்களை பற்றி, புராணங்களை பற்றி, இன்னும் இப்படி நம் மதத்தில் உள்ள அநேக தத்துவங்களை பற்றி ஆர்வத்துடன் கேட்கிறார்கள். எங்களுக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியவில்லை. அவர்களுக்கு தெரிந்த அளவு கூட நம் மதத்தை பற்றி எங்களுக்கு தெரியவில்லை. ரொம்பவும் அவமானமாக இருக்கிறது.
அதனால் நீங்களாவது சுருக்கமாக நம் மத சித்தாந்தங்களை தத்துவங்களை புஸ்தகமாக போட்டுக் கொடுங்களேன் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அதாவது விதேசியமாக இருப்பதுதான் நமக்கு பெருமை என்று நாம் நினைத்தாலும் அந்த விதேசிகள் நாம் இப்படி இருப்பதை பார்த்து மட்டமாகத்தான் நினைக்கிறார்கள். லோகத்துக்கெல்லாம் பழமையான ஒரு நாகரிகத்தவர்களுக்கு அதனிடம் பற்று போய்விட்டதே என்ற நம்மை பற்றி குறைவாகத்தான் மற்றவர்கள் நினைக்கிறார்கள். நாம் எதையுமே படிக்காமல் எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, ஏதோ அறிவு போதாத ஜனங்கள் என்று வைத்து விடுவார்கள். ஆனால் இப்போது நாம் படிப்பதும் பேசுவதும் எழுதுவதும் கொஞ்ச நஞ்சமல்ல. அத்தனையும் சயின்ஸ், டெக்னாலஜி, அரசியல், வேறு தினுசான ஆராய்ச்சிகள், சினிமா, கண்ட கண்ட நாவல் என்று இப்படித்தான் இருக்கின்றன. அறிவு இல்லாத ஜனங்களாக இல்லாமல் நிறைய புத்தியை செலவழித்து நாம் இத்தனை படித்த போதிலும் எழுதிய போதிலும் நம் தேசத்துக்கே விசேஷமாயுள்ள அத்தியாத்ம சாஸ்திரங்களை புறக்கணிக்கிறோம் என்பதாலேயே நம்மை பிற தேசத்தார் மிகவும் குறைவாக நினைக்கிறார்கள். ஏராள நூல்கள் நம் மத விஷயமாக உள்ளன. நமக்கு அதெல்லாம் வேண்டியிருக்கவில்லை. நாமும் நிறைய படிக்கிறோம். ஆனால் எல்லாம் தேசாந்திர புஸ்தகங்கள் தான். மில்டன், வேர்ட்ஸ்வர்த் எழுதினதெல்லாம் நமக்கு தெரியும். பவபூதி என்ன எழுதினார், ஒட்டக்கூத்தர் என்ன எழுதினார் என்றால் தெரியாது. லூயி டைனாஸ்டி, ஜார் டைனாஸ்டி நமக்கு தெரியும். சூரிய வம்சம், சந்திர வம்சம் தெரியாது. ஏன்? நம் கோத்திர ரிஷிகள் பேரே தெரியாது. நமக்கு சம்பந்தம் இல்லாதவை கட்டுக்கட்டாக தெரியும். ஆனால் எதை கண்டு லோகம் பிரமிக்கிறதோ அதற்கு ஆதாரமான நம் சாஸ்திரங்களின் பேர் கூட தெரியாது. சாஸ்திரஜர்கள் சொல்ல வந்தாலும் நாம் காது கொடுத்து கேட்பதில்லை, அசட்டை செய்கிறோம். நம் தேசம் இப்படி ஒரு ஹீன ஸ்திதியில் இருக்கிறதே என்று ரொம்பவும் வேதனையாக இருக்கிறது. நம் பண்பாட்டை பற்றி தெரிந்து கொண்டால் பணம் வருமா என்று நாம் கேட்டுக்கொண்டிருப்பதால் இப்படி ஆகியிருக்கிறது. வாஸ்தவத்தில் நாம் பணம் சம்பாதிப்பது, வாழ்க்கை நடத்துவது முதலான சகல விஷயங்களும் அந்த பண்பாட்டை நாம் பூரணமாக தெரிந்து கொண்டு அனுஷ்டித்து நிறைவு பெற வேண்டும் என்பதற்குத்தான். என்ன காரணத்துக்காக நம் மதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது தப்பான கேள்வி. அதற்கு காரணம் பிரதி பிரயோஜனம் எதிர்பார்ப்பது முழு பிசகு. நாம் செய்கிற எல்லா காரியங்களுக்கும் பிரயோஜனமாக இருப்பதுதான் மதமே தவிர இதனால் வேறு பிரயோஜனம் வேண்டும் என்பதில்லை. மத அனுஷ்டானத்தால் தான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பிரயோஜனமான சாந்தமும் பிரேமையும் மோட்சமும் கிடைக்கிறது என்பதை மறந்துவிட்டு அதனால் பணம் வருமா, வசதி கிடைக்குமா என்று மட்டும் பார்த்து என்ன பிரயோஜனம் என்கிறோம். பற்று பிரேமை இருந்துவிட்டால் இப்படி பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்கும் எண்ணமே எழாது. எதற்கு இது காரணமாக இருந்தால் நாம் இதை விரும்புவோமோ அந்த பணம், வசதி முதலானவற்றையெல்லாம் இதற்கு காரணமாக வைத்து கொண்டு விடுவோம். சாஸ்திரத்தில் இப்படித்தான் சொல்லியிருக்கிறது. பிராமணேன நிஷ்காரணோ தர்மஹ ஷடங்கோ வேத அத்தியேயோ ஜ்ஞேயச்ச.
என்று இருக்கிறது. அதாவது பிராமணனானவன் ஒரு காரணமும் இல்லாமலே வேதங்களையும் சாஸ்திரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சின்ன வயதில்தான் இப்படி காரணம் கேட்காமல் பிரயோஜனத்தை எதிர்பார்க்காமல் ஒன்றை சொல்லிக் கொடுத்தால் கற்றுக்கொள்ள தோன்றும். சரித்திரம் எதற்கு படிக்கிறோம், பூகோளம் எதற்கு படிக்கிறோம் என்று கேட்காமலே ஒரு குழந்தை ஸ்கூலில் படிக்கிற போதே நம் மத கிரந்தங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிற்பாடு காலேஜுக்கு போகிற போது இவன் ஒரு உத்தேசத்தை பிரயோஜனத்தை நினைத்துத்தான் படிக்கிறான். வக்கீலாக வேண்டும் என்றுதான் BL படிக்கிறான், வாத்தியாராக வேண்டும் என்றுதான் LT படிக்கிறான், டாக்டராக வேண்டும் என்றுதான் MBBS படிக்கிறான். லௌகீகமான பிரயோஜனத்தில் இப்போது ஆசை வந்துவிட்டது. அதனால் மத புஸ்தகத்தை தெரிந்து கொண்டு என்ன ஆக வேண்டும், தெரிந்து கொள்வதால் என்ன லாபம் என்றுதான் கேட்பான். அதனால் இந்த கேள்வி முளைப்பதற்கு முன்பே பால்யத்திலிருந்தே இந்த விஷயங்களை ஆரம்பித்து விட வேண்டும். அப்போதுதானே பற்று ஏற்பட்டுவிடும். அப்புறமும் விடமாட்டான். பணம் காசை கொடுக்காவிட்டாலும் ஸ்போர்ட்ஸில், அதாவது விளையாட்டில் ஆசை உண்டாகிற மாதிரி சங்கீதத்திலோ சினிமாவிலோ ஆசை உண்டாகிற மாதிரி மத விஷயத்திலும் ஏற்பட்டுவிடும். தற்காலிகமான இன்பத்தை கொடுக்கிற விளையாட்டு வினோதங்களிலிருந்தே இப்படி பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காத பற்று உண்டாகிறது என்றால் சாஸ்வத சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியதான மத விஷயத்தில் உண்டாகாமல் போகாது. ஆதார கல்வியை நாம் சரியாக அமைத்து தராததில்தான் தோஷம் இத்தனையும் இருக்கிறது. மதத்தை பற்றி தெரிந்து கொண்டால் அது சோறு போடுமா என்று கேள்வி கேட்கிற நிலைமை இன்று இருப்பது ரொம்ப அவமானம். அத்தியனம் சாப்பாடு போடுமா என்று கேட்காதே, நாம் சாப்பிடுவதும் உயிர் வாழ்வதும் அத்தியனம் பண்ணத்தான் என்று ஆக்கிக்கொள்ளு என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. காரணம் கேட்காமல் சாஸ்திரங்களை தெரிந்து கொள் என்கிறது. இப்படி காரணம் கேட்காமல் படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிற மதத்தில் குழந்தை பிறந்தவுடன் நம்முடைய வித்தையை அதை அறிய முடியாமல் கத்தரித்து விடுகிறோம். லௌகீக வித்தையை எடுத்தவுடன் வாசிக்கச் செய்கிறோம். பால்ய பருவத்திலிருந்தே குழந்தைகளுக்கு ஆஸ்திக புத்தி வரும்படி நாம் பழக்கலாம். இந்த விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களில் குழந்தைகளுக்காக எவ்வளவோ செலவு செய்கிறோம். ஒரு தகப்பனார் தம்முடைய குழந்தைக்கு உபநயனம் செய்வதாயிருந்தால் டாம்பீக அம்சங்களுக்காக நூற்று கணக்கில் செலவழிக்கிறார். அந்த செலவில் 10ல் 1 பங்கு உபநயனத்திற்காக ஏற்பட்ட காரியத்தில் செலவழித்து அந்த பையனை நல்ல பிரம்மச்சாரியாக உருவாக்கினால் நம்முடைய மத நம்பிக்கை போகாது. உபநயன வைபவத்தின் செலவை விட உபநயன லட்சியத்திற்கு செலவு செய்வது விசேஷம். இந்த விஷயங்களில் பிரைவேட் டியூஷன் வைத்து குழந்தைகளுக்கு சொல்லி வைக்க வேண்டும். அந்த விஷயங்களை அறிந்த வாத்தியார் மட்டும் ஏன் ஒருவித லாபமும் இன்றி இருக்க வேண்டும்? அவருக்கும் உபயோகமாக இருக்கும். மத விஷயங்கள் பால்யத்திலேயே தெரிந்திருந்தால் சந்தேகமே வராது. நம் மதத்துக்கு ஆதாரமான புஸ்தகமே இன்னதென்று தெரியாத கேவல நிலை வராது. அப்படி படிக்காததனால் பலவித அபிப்பிராயங்கள் நம்மவர்களிடத்தில் இருக்கின்றன. ஒருவர் ஆஸ்திகராக இருக்கிறார், வேறொருவர் நாஸ்திகராக இருக்கிறார், மற்றொருவர் பக்தி இல்லாமல் வெறும் கர்மானுஷ்டானம் மட்டும் செய்கிறார், வேறொருவர் அனுஷ்டானமின்றி பக்தி மட்டும் பண்ணி கொண்டிருக்கிறார். இவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் அபிப்பிராய பேதங்கள் ஏகப்பட்ட விதமாக இருக்கின்றன.
இதற்காக சண்டை வேறு. சந்தேகங்களோ ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. மத படிப்பை இளம் பருவத்திலேயே படித்திருந்தால் எல்லாருடைய அபிப்பிராயமும் ஒன்றாக இருக்கும். சந்தேகம் இருக்காது. மத படிப்பை படிக்கிற மற்ற மதங்களில் இத்தனை கட்சிகள் இல்லை என்பதை பிரத்யட்சமாக பார்க்கிறோம். நம்முடைய மத புஸ்தகம் என்ன? புஸ்தகத்தை தீர்மானம் பண்ணுவதே இந்த காலத்தில் சிரமமாக இருக்கிறது. நம்முடைய புஸ்தகம் எதுவோ அதில் சொல்லியிருக்கிறபடி நாம் அனுஷ்டானம் செய்து வந்தால் நமக்கு க்ஷேமம் உண்டாகும். மத கிரந்தங்களில் எது சொல்லியிருக்கிறதோ அது விஷயம் வேறு புஸ்தகங்களில் சொல்லியிருந்தாலும் தமது மத புஸ்தகம் இதுதான் என்று ஒன்றையே ஒவ்வொரு மதஸ்தரும் கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு ஒருவன் ஒரு புஸ்தகம் எழுதுவான், நாளைக்கு ஒருவன் வேறு எழுதுவான். அவைகளில் நல்லதும் இருக்கலாம், தப்பும் இருக்கலாம். ஆகையால் ஏதாவது ஒன்றை ஸ்திரமாக ஏற்படுத்தி கொண்டால் நல்லதல்லவா? அதற்காகத்தான் பல மதஸ்தர்களும் தங்கள் தங்களுக்கு பிரமாணமாக ஒவ்வொரு புஸ்தகத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். நமது மதம் என்ன என்பதை எந்த மத புஸ்தகங்களிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும்? லைப்ரரிகள் கொள்ளாமல் லட்சக்கணக்கில் நம் மத விஷயமாக புஸ்தகங்கள் இருக்கின்றன. விஷயங்களும் அதிகமாக இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்த்தால் மூளை குழம்பி போகும்போல் இருக்கிறது. ஒன்றுக்கொன்று அப்படி வித்தியாசம் இருக்கிறது. ஆனாலும் இதற்கெல்லாம் ஆதாரமாக பொதுவான சில நூல்கள் உண்டு. நம்முடைய மத அனுஷ்டானத்தால் நல்ல அனுபவத்தை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். உலகத்தையே மறந்து ஆனந்தமாக ஏகாந்த நிஷ்டையில் இருந்து கொண்டு என்ன பண்ணினாலும் பொருட்படுத்தாமல் சாந்த சமாதியில் சாகாமல் கிடந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களை நாம் பிரத்யட்சமாகவும் பார்க்கிறோம். புஸ்தகங்களின் மூலம் சதாசிவ பிரம்மேந்திரர்கள், பட்டினத்தார் முதலியவர்களை பற்றி கேட்டிருக்கிறோம். இவ்வளவு அனுபவிகள் மற்ற மதங்களில் மிகவும் குறைவு. இத்தகைய மதத்திற்கு பிரமாண கிரந்தங்கள் இல்லாமலா போகும்?